தமிழகத்தில் கேபிள் தொழிலை பாதுகாக்க வரும் மே இருபத்தி ஐந்தாம் தேதி குடும்பத்துடன் ஆளுநர் மாளிகை நோக்கி பேரணி நடத்த உள்ளதாக தமிழக கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். தமிழக கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் பொதுநல சங்கத்தின் பொதுக்குழு திருப்பூரில் நடைபெற்றது. இதில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் கேபிள் ஆபரேட்டர்கள் பங்கேற்றனர். டிஜிட்டல் உரிமத்தை ஓரிரு மாதங்களில் அமலாக்க வேண்டும் என மத்திய அரசு அறிவுறுத்திய நிலையில் தமிழக அரசுக்கு டிஜிட்டல் உரிமை மறுக்கப்பட்டு வருவதால் கேபிள் ஆபரேட்டர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளதாக புகார் தெரிவித்தனர். இதனை மத்திய அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் வரும் மே இருபத்தி ஐந்தாம் தேதி கேபிள் ஆபரேட்டர்கள் குடும்பத்துடன் ஆளுநர் மாளிகை நோக்கி பேரணி செல்ல உள்ளதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதேபோல் கார்ப்பரேட் நிறுவனங்கள் பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்குவதாக கூறி கேபிள் டிவி ஆபரேட்டர்களின் வாழ்வாதாரத்தை கெடுக்கும் நடவடிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் தடுத்து நிறுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட தீர்மானங்களும் பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்டன.
தமிழகத்திலே டிஜிட்டலை முழுமையாக அமுல்படுத்த வலியுறுத்தி வருகிற மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கவர்னர் மாளிகை நோக்கி லட்சம் பேர் பங்கெடுக்கக்கூடிய பேரணியை நடத்துவது என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சட்ட ரீதியாகவும் உச்சநீதிமன்றத்தில் மனு அளிக்கப்பட்டு தமிழகத்திலே டிஜிட்டலை வேகப்படுத்தக்கூடிய சட்ட நடவடிக்கையும் இந்த பொதுக்குழு நடத்துவது என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளதை.